முஸ்லிமை பொறுத்து வரையில் எப்போதும் அவன் என்ன செய்ய வேண்டும் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும் எனவே தான் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் யா யுஹன்னாஸ் தூபு இல் அல்லாஹ் ஓ மனிதர்களே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் ஃப இன்னி அ தூபு இல் அல்லாஹ் யோமி மெத்தமர்ரா நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நூறு தடவைகள் தௌபா செய்கிறேன் என்றார்கள் அல்லாஹ் அக்பர் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் இறுதி நபி முதலில் சுவர்க்கம் செல்லக்கூடியவர்கள் நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவர் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் மனிதர்களே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து இஸ்தபார் செய்யுங்கள் நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நூறு தடவைகள் தௌபா செய்கிறேன் என்றார்கள் என்றால் நம்ம எத்தனை தடவை செய்ய வேண்டும் நம்ம அதிகப்படுத்த வேண்டும் நம்ம செய்யக்கூடிய பாவங்களை பொறுத்தவரையில் அந்த பாவங்களுக்காக நம்ம தௌபா செய்து அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் உலமாக்கள் அதற்கு சில நிபந்தனைகளை கூறுகிறார்கள் முதலாவது நிபந்தனை என்ன இஹ்லாஸ் அது பொதுவாக எல்லா வணக்கங்களுக்கும் வலியுறுத்தப்பட்ட ஒரு அடிப்படை தௌபாவை அல்லாவுக்காக செய்ய ஒரு ட்ரெடிஷனலாக செய்யக்கூடாது ஃபார்மலிட்டிக்காக தௌபா செய்யக்கூடாது ரைட் தௌபாவை அல்லாஹுக்காக செய்ய வேண்டும் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் இந்த ரமலான் வந்தால் கொஞ்சம் பேர் அந்த இந்த ட்ரெடிஷ்னல் தௌபா செய்கிறவங்க பள்ளிவாசலுக்குள்ளே ஸ்பீக்கரை போட்டுவிட்டு லைட்டையும் போட்டு வச்சுட்டு கடைசியில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லைட்டை உள்ளுக்கு டிம் பண்ணுறது இதெல்லாம் வித்தியார்த்திகள் அதில் ரமலான் இருபத்தி ஏழு அண்டைக்கு மட்டும் ஸ்பெஷல் இது மார்க்கத்தில் உள்ள விஷயம் கிடையாது இது இது இஹ்லாசான தௌபா கிடையாது அவர் இருந்துக்கு என்ன செய்வார் இமாம் யார்லாம் அறிந்து செய்த பாவங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் எல்லாம் ஒத்தகருத்துள்ள சொல்ல திரும்ப திரும்ப போட்டு போட்டு அவர் சொல்லுவார் இவரின்க்கு ஆமின்னு சொல்கிறது ரைட் அந்த தௌபா இல்லை தௌபாவனுடைய முதல் கண்டிஷன் என்ன இஹ்லாஸ் ரெண்டாவது கண்டிஷன் என்ன அந்த பாவத்தை விடணும் நம்ம செய்கிற தௌபா செய்ய போகிறோம் செய்கிற பாவத்தை விட வேண்டும் இப்போ தொழுகையில் பொதுபோக்காக இருக்கிற ஒருவர் தௌபா செய்ய போகிறார் அவர் என்ன செய்ய வேண்டும் அந்த பாவத்தை அவர் விட வேண்டும் அப்போ இது பர்ஃபெக்டாக தொழுவேன் முடிவுக்கு வரணும் மூன்றாவது வந்து இனிமேல் இந்த பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று முடிவெடுக்க வேண்டும் உறுதியான ஒரு முடிவு எடுக்க வேண்டும் இந்த தப்பை இந்த பாவத்தை இதற்கு பிறகு நான் செய்ய மாட்டேன் என்று நாலாவது என்ன செய்ய வேண்டும் அவர் ஃபீல் பண்ணணும் நான் இவ்வளோ காலம் இப்படி பண்ணிட்டேனே என்னுடைய தாய்க்கு இப்படி பண்ணிட்டேன் இந்த மனைவிக்கு இப்படி பண்ணிட்டேன் என்னுடைய அண்டை வீட்டாரோடு இப்படி நடந்து கொண்டு விட்டேன் நான் தொழுகையில் இப்படி நடந்து கொண்டு விட்டேன் பொருளாதாரத்தில் இப்படி நடந்து கொண்டு விட்டேன் என்று அதை நினைத்து நினைத்து கவலைப்பட வேண்டும் ரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அந்நதமு தௌபா கவலைப்படுவதே ஒரு தௌபா என்றார்கள் அப்போ அந்த ஃபீலிங் நமக்கு வர வேண்டும் அதேபோன்று அடியார்களுக்கும் நமக்கும் இடையில் உள்ள இஷ்யூஸாக இருந்தால் பிரச்சனைகளாக இருந்தால் ஈகோவெல்லாம் பார்க்காம அவர்களிடத்தில் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் இது ஒரு டேஞ்சரான ஒரு சப்ஜெக்ட் நிறைய பேர் இதற்கு இன்னும் முக்கியத்துவம் நான் உட்பட நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருக்கிறோம் அதனோட பாரதூரத்தை இன்னும் நம்முடைய உள்ளம் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் இருக்கு நம்மகிட்ட ஈகோ வந்துடுது உடனே இப்போ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகள் அநியாயங்கள் அடுத்தவருடைய ஹக்குகளில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்தவரையில் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் நீதியானவன் அல்லாஹுடைய நீதியை தெளிவுபடுத்துவதற்காக ஒன்று ருசல்லா வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் ரெண்டு மிருகங்கள் ரெண்டு ஆடுகள் ஒன்றை ஒன்று குத்துகிறது கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத இல்லாத ஆட்டுக்கு குத்தி விட்டால் இரண்டு ஆடுகளையும் மறுமையில் எழுப்பி அல்லாஹ் நீதி வழங்குவான் இந்த உலகத்தில் கொம்பில்லாமல் குத்தப்பட்ட ஆட்டுக்கு கொம்பை கொடுப்பான் குத்தி ஆட்டுக்கு அல்லாஹ் பழுதீர்ப்பான் பகுத்தறிவில்லாத மிருகத்திற்கே இந்த நிலை என்றால் மனிதனுடைய நிலை என்ன நீதி நிச்சயமாக கிடைக்கும் அதில் நோ டவுட் நூறு வீதம் உறுதியாக அல்லாஹ் நமக்கு நீதியை பெற்றுத் தருவான் மறுமையில் அதனால் தான் ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அச்சதரூன மணில் முஃப்லிஸ் இந்த பேங்க் கிராப்டானவன் திவாலானவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள் அப்போ சஹாபாக்கள் அவங்களுடைய வழக்கத்தில் உள்ள அந்த பேங்க் அந்த நம்ம தமிழ் நம்ம ஸ்ரீலங்காவில் வங்குரோத்துன்னு சொல்லுவோம் அவர்களுக்கு பழக்கமான வங்குரோத்துக்குரிய விளக்கத்தை சொன்னார்கள் என்னது மல்லா தீனார் அலகு வலாதிர்ஹாம் யாருக்கு தீனாரும் திருகமும் இல்லாமல் போகிறதோ அவர் தான் முஃப்லி சென்றார் ரசோல்லாலும் சொன்னார்கள் இங்கே தீனார் திருகம் இல்லாமல் போனால் இன்றைக்கு இல்லாமல் போனால் நாளைக்கு கிடைக்கும் அல்லது இல்லாமல் போனால் ஒன்றும் ஆக போறல ஆனால் உண்மையிலேயே இஃப்லாஸ் என்பது என்ன என்று கேட்டால் இந்த உலகத்தில் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களில் ஈடுபட்டு இருக்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்கு அநியாயமாக ஏசுவது தன்னுடைய சகோதரனுக்கு அநியாயமாக அடிப்பது தன்னுடைய சகோதரனின் பொருளாதாரத்தை அநியாயமாக சுரண்டுவது தன்னுடைய சகோதரனின் இரத்தத்தை அநியாயமாக ஓட்டுவது தொழுகையாளி நோன்பாளி இபாதத்துகள் செய்யக்கூடிய மனிதன் இப்படி செய்துவிட்டு மறுமையிலே அவன் வந்து நிற்கும் போது அல்லாஹ் அவனையும் இவனால் பாதிக்கப்பட்டவனையும் அழைத்து என்ன செய்வான் இந்த உலகத்தில் தொழுது கொண்டு நோன்பு பிடித்து கொண்டு இருந்த மனிதனுடைய நன்மைகள் அவ்வளவையும் எடுத்து பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு கொடுத்து விடுவான் இப்போ இவர் யாரு எல்லாம் லாஸ்ட் அவரட தொழுகு அவர நோன்பு அவருடைய தர்மம் அவருடைய ஹஜ் அவருடைய ஒன்முறா அவர் செய்த திக்ருகள் ஓதிய குரான்கள்ல எல்லாவற்றையும் எடுத்து அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து விடுவான் இப்போ இவர் ஜீரோ ஒன்றுமில்லை அடுத்தது என்ன செய்கிறான் என்று கேட்டால் அவனை சுவர்க்கத்துக்கு அனுப்ப பார்க்கறான் யார இவனால் பாதிக்கப்பட்ட மனிதனை ஆனால் அவன் சுவர்க்கத்திற்கு போவதற்கு தடையாக அவனுடைய பாவங்கள் இருக்கின்றன அல்லாஹ் அவ்வளவு பாவங்களையும் எடுத்து இந்த தொழுகையாளிக்கு கொடுத்து விடுவான் இப்போ இவர் முதலையும் இழந்து அடுத்தவனுடைய நஷ்டத்தையும் சுமக்கிறார் இவர் தான் உண்மையான முஃப்லிஸ் என்று சொல்லாலே சம சொன்னார் அவர் சின்ன விஷயம் அல்ல அதனால தான் அல்லாஹுடைய ரஹிக்குல் மஹத்துமன்ற ஹதீஸ் அந்த சீரா புத்தகத்தை நீங்கள் படிச்சுருப்பீங்க கடைசி பகுதி எடுத்து வாசி பாருங்கள் கொஞ்சம் உருக்கமான பகுதி ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவருடைய இறுதி நாட்கள் அந்த கடைசி பகுதியில் ரசூல்லா அலி கண்டிப்பாக அடிக்கடி வாசிக்க வேண்டும் நம்முடைய உள்ளத்தை தர்கிக் பண்ணுவதற்கு மென்மையாக்குவதற்கு தேவையான ஒரு பகுதி அது அந்த பகுதியிலே ஷேக் முபாரக் பூரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்னென்றால் ரசூல்லா அலி அவர்கள் கடைசி நேரத்தில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள் நோய்வாய்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு நாள் மிம்பருக்கு வந்து பள்ளிக்கு வந்து மிம்பரில் ஏறி உட்கார்ந்து அவர்கள் சொன்னார்கள் உங்களில் யாராவது யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்றிருந்தால் அநியாயங்கள் செய்திருந்தால் ஃபல் எத்த ஹல் அல் ஹூ மின் ஹூ அவரிடம் போய் அதை ஹலால் ஆக்கி கொள்ளுங்கள் இந்த உலகத்தில் அவரிடத்தில் போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஹலால் ஆக்கி கொள்ளுங்கள் ஏனென்றால் நாளை மறுமையிலே தீனார் திருஹம் என்ற பேச்சு கிடையாது அங்க என்ன இருக்கும் தான் இருக்கும் நன்மைகள் தீமைகள் என்ற பேச்சு தான் மறுமையில் எனவே அங்க போய் கை செய்தப்படுவதற்கு முன்னால் தீனார் திருகம் விஷயங்களை இந்த உலகத்தில் தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை உயர்த்தி சொன்னார்கள் சேட்ட தூக்கி சொன்னார்கள் என்னுடைய முதுகு இதோ இருக்கிறது நான் யாருக்காவது அடித்திருந்தால் வந்து பழி தீர்த்து கொள்ளட்டும் என்றார்கள் சலாஹி வசலம் நான் யாருக்காவது அடித்திருந்தால் வந்து அவர் என்னிடத்தில் பழி தீர்த்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள் இப்போ சின்ன விஷயம் அல்ல இப்போ தௌபாவுனுடைய அஞ்சாவது கண்டிஷன் என்ன யாருக்காவது நம்முடைய பெற்றோராக இருக்கலாம் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம் நம்முடைய கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நண்பர்களாக இருக்கலாம் இனபந்துக்களாக இருக்கலாம் அண்டை வீட்டாராக இருக்கலாம் நமக்கு கீழே வேலை செய்தவர்களாக இருக்கலாம் ஒன்றாக மஸ்ஜிதிலே இருந்து தாவா பணி செய்தவர்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய உரிமைகள் விஷயத்தில் விளையாடியவர்கள் நன்றாக மனதில் ஆழமாக பதித்து கொள்ளுங்கள் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய கொள்கைவாதியாக இருந்தாலும் பெரிய தக்குவாதாரியாக நீங்கள் இருந்தாலும் அவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் அதனால தான் நாம் என்ன செய்யணும் நம்ம நல்லவர்களாக இருந்தால் மற்றவங்களை மன்னிச்சுட்டு போய் தேடிக்கோணும் நம்ம பழுதீர்க்கணும் என்ற நீயத்தோடு நம்ம இருந்து விடக்கூடாது நம்மளால் ஒருவர் நரகம் போய்விடக்கூடாது நமக்கு அநீதி இழைத்தாலும் யா அல்லாஹ் அவனை மன்னிச்சு ரெண்டு துவாக்கர் கேட்டுட்டு போகணும் ஷா அல்லாஹ் ஆனால் அநீதி இழைக்கிறவர்கள் அல்லாஹ் பயிர்ந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் அல்லாஹ் குர்பானில் இப்படியும் சொல்றான் ஒலா தெஹ் சபன் அல்லாஹ் ஹாஃபிலன் அம்மா யம்மலுவாலிமுன் அநியாயக்காராக்கள் செய்கிற அநியாயத்தை பார்த்துட்டு அல்லாஹ் சும்மா இருக்கானே நீ நினைக்காத அநியாயம் கொஞ்சம் என்ன பார்க்குற மாதிரி இல்லையா நம்ம சமூகத்தில் சிலர் ஸ்டைல் பொழுதுபோக்கு என்னன்றா மற்றவனை சீண்டுவதும் மற்றவனுக்கு அநீதி இழைப்பதும் தான் வேற பொழுதுபோக்கே அவருக்கு இல்லை மற்றவனை குறையை தேர்றது அதை பற்றி பேசுறது அதை பற்றி எழுதுறது லாகவுலவலாகோச் எல்லா வில்லா அவருக்கு முழுக்க இன்ட்ரெஸ்டாக அரைக்கும் அவரால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகுவார்கள் ஆனால் எதிராக கைதுக்க பயப்படுவாங்க என்னென்ன அவங்களுக்கு மர்ம நம்பிக்கை அல்லா என்ன சொல்றான் என்றால் செய்யக்கூடிய இந்த அநியாயங்களை பார்த்துட்டு அல்லா சும்மா பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபி நீ நிச்சயமாக நினைக்க வேண்டாம் அவங்கள பிற்படுத்துகிறான் பிடிக்க வேண்டிய டைமில் பிடிப்பான் அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த நிலையிலிருந்து பாதுகாக்கணும் அன்புள்ள இந்த சப்ஜெக்டை பேசும்போது இரையச்சம் உள்ள ஈமான் உள்ள சகோதரிகளுக்கு ஒரு கேள்வி வாரணுன்னால் இப்போ இருக்கிறவங்க தெரிஞ்சவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம் ஆனால் மூத்தானவங்க அல்லது மிஸ் ஆனவங்க இப்போ அவங்களோட கான்டாக்ட்ஸ் இல்லை நமக்கு இவங்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றாங்க இதற்கு இம்மா விபுணு கத்தி ரஹ்மூல்லா அவர்கள் இதை பற்றி பேசுகிற நேரத்தில் என்ன என்றால் இப்படி உங்களுக்கு அவங்க கிடைக்கல உதாரணமாக அவங்களோட பிரச்சனை வந்து பொருளாதாரத்தோட சம்பந்தமானதுன்னு வைங்க ஒருவருடைய காசை நீங்கள் அநியாயமாக எடுத்துட்டிங்க இப்போ திருப்பி கொடுக்க நினைக்கிறீங்க ஆள் இல்லை இப்போ என்ன சொல்யூஷன் அந்த பணத்தை அவருடைய பெயரில் அல்லாஹூக்காக நீங்கள் தர்மம் செய்யுங்கள் ரெண்டாவது அவருக்காக நிறைய துவா செய்யுங்கள் அந்த வேற வர்த்தக்குள்ளாக மஸ்தாற்றுங்கள் சக்திக்குட்பட்டவரை அல்லாவை பயந்து கொள்ளுங்கள்ங்கிற அந்த குருவான வசனத்துக்கு ஏற்பதை தவிர வேறு வழி நமக்கு இல்லை ரைட் வேறு பிரச்சனை உதாரணமாக ஒருவரை பற்றி அவதூறு பேசியிருக்கிறோம் பொய்கள் அவிழ்த்து விட்டிருக்கிறோம் அவரை பற்றி இப்போ என்ன செய்கிறது அவர் இல்லை உயிரோடு அல்லது அவரை நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த சந்தர்ப்பமும் நமக்கு இல்லை இப்போ என்ன செய்கிறார் இமா இடக்கசி ரஹமதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அவருக்காக நிறைய துவா செய்யுங்கள் அவருக்காக நிறைய ஸ்திக்பார் செய்யுங்கள் அதே நேரத்தில் அவரை பற்றி மற்றவர்களுக்கு நல்லா பேசுங்கள் எந்த வாயால் அவர் மோசம் கெட்டவன் திருடன் விபச்சாரம் செய்தவன் என்று நீங்கள் பேசினீர்களோ அதே வாயால் அப்படியான சபைகளை தேடி போய் போய் அவர் நல்லவர் அப்படி கிடையாது என்று நீங்கள் பேசுங்கள் அல்லா போதுமானவன் என்று கதிர் ரஹமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் எனவே இந்த ஐந்து கண்டிஷனோடு ஒருவர் மௌத்தாகரத்துக்கு முதல் தௌபா செய்தால் நிச்சயமாக அந்த தௌபாவை எல்லாம் ஏற்றுக்கொள்வான் யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயன்களை பார்வையிட டாக்டர் முபாரக் மதனி ஒபிஷியல் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்